Praise the Lord. இந்த காலைவேளை உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தையிலே வல்லமை உண்டு. தேவனுடைய வார்த்தைக்கு அதிசயங்கள் அற்புதங்கள் செய்கிற மேன்மை உண்டு. கர்த்தர் இந்த மாசத்திலே சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி அவருடைய வார்த்தை நிச்சயம் நமக்காக காரியங்களை செய்து முடிக்கும். அவர் நல் வார்த்தையை நிறைவேற்றுவார். ஆமென். பிரியமானவர்கள், இந்த காலை வேளையில் உங்களுக்காக தேவன் பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பார்த்து ஜெபிக்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த வார்த்தைக்கு விட்டு கொடுங்கள், கர்த்தர் அற்புதம் செய்வார். இந்த காலை வேளையில் கூட கர்த்தர் பேசுகிற தீர்க்கமான வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். எல்லாரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். மீதியான துணிக்கைகளை 7 கூடை நிறைய எடுத்தார்கள். அல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். கர்த்தர் உங்கள் பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்வார். கர்த்தர் உங்கள் வியாபாரத்தில் அற்புதம் செய்வார். கர்த்தர் உங்கள் வேலை ஸ்தலத்தில் அற்புதம் செய்வார். நீங்கள் இந்த மாதம் காத்திருக்கிற காரியங்கள், ஜெபிக்கிற காரியங்கள் ஒவ்வொன்றிலும் கர்த்தர் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. நேற்று இரவரைக்கும் கலங்கி இருக்கலாம், போராடி இருக்கலாம். அதே அற்புதத்துக்காக எங்கும் நீங்கள் அலைந்து போராடி கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அதே மத்தேயு 15ஆம் அதிகாரம் 32, 33 ஆண்டவரோடு கூட இருந்த ஜனங்கள், 3 நாள் ஆண்டவரோடு கூட தங்கியிருந்த ஜனங்கள், வேத வார்த்தையை கேட்ட ஜனங்களை வெறுமையாய் அனுப்பிவிட தேவ சித்தம் அல்ல. காரணம், வழியில சோர்ந்து போவார்களே. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் ஆண்டுடைய வார்த்தைக்கு காத்திருங்கள், ஆண்டுடைய சமூகத்தில் காத்திருங்கள், ஆண்டவரை நோக்கி ஜெபத்தில் காத்திருங்கள். நீங்கள் சோர்ந்து போகாதபடி தேவன் அற்புதம் செய்வார். உங்களுக்காக வார்த்தையை பேசுகிற தேவன் சமூகத்திலே காத்திருங்கள். வேதத்தை வாசித்து காத்திருங்கள். அலைக்கழிக்கப்படாமல் கர்த்தர் சமூகத்தை தேடி வாருங்கள். இன்றைக்கு எங்கும் அலைந்து திரிந்து சோர்ந்து போற கூட்டம், அவிசுவாசமான கூட்டம், அலைக்கழிக்கப்படுகிற கூட்டம். ஏன் இந்த நாளிலே கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்யவில்லை, இன்னும் என் வாழ்க்கையில சில விடுதலை கிடைக்கவில்லை, மாற்றம் கிடைக்கவில்லை என்று சொல்லி அங்கும் இங்கும் அலைந்து ஓடாமல் கர்த்தருடைய பாதத்தில் அமருகிற ஜனங்கள் சோர்ந்து போகாதபடி தமது சித்தத்தை செய்வார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, இந்த வனாந்தரத்தில் நமக்கு இத்தனை ஜனங்களுக்கு அப்பம் எப்படி கிடைக்கும், எப்படி என்ற ஒரு வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு யுத்தமாய், ஒரு கேள்விக்குறியாய் இருக்கிற இந்த வனாந்தரத்திலே, இந்த உலகத்திலே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வாழ்க்கை சூழ்நிலையிலே உங்களுடைய குடும்பத்தின் வாழ்க்கையின் ஒவ்வொரு காரியத்திலே, கடன் சூழ்நிலையிலே, உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற காரியங்களிலே போராடி கொண்டிருக்கிறது எப்படி மாறும், இதை நான் எப்படி சமாளிப்பேன், இந்த காரியத்திலிருந்து நான் இந்த காரியத்துக்கு என்ன செய்வேன், இதிலிருந்து நான் வெளியே வருகிற வழி எப்படி? இன்றைக்கு அந்த கேள்வியை பாருங்களேன். வனாந்திரத்திலே எப்படி அகப்படும்? எல்லா பக்கத்திலும் வனாந்திரம், ஒரு உதவி, ஒரு ஆதரவு, ஒரு காரியமும் அனுகூலம் இல்லை. கவலைப்படாதிருங்கள், ஆண்டவர் கரத்தில் ஒப்புக்கொடுங்கள். கேள்விகளை சந்தேகங்களை விட்டு கர்த்தர் மேல் விசுவாசத்தோடு ஒப்புக்கொடுங்கள். 7 அப்பங்களையும் சில சிறு மீன்களையும் கர்த்தர் கரத்திலே கொடுத்தார் என்று 34ஆம் வசனத்திலே 35 வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தர் அற்புதம் செய்தார். உங்களுக்குள் இருக்கிற விசுவாசம், நம்பிக்கை, உங்களுடைய குடும்பத்தை ஆண்டவர் கரத்தில் ஒப்புக் கொடுங்கள். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். நீங்கள் வேண்டிக் கொள்கிறதற்கு மேலே அற்புதம் செய்வார், மீதியானதை எடுக்கச் செய்வார், கடன் மாற்றி அமைப்பார். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, அற்புதம் செய்கிறவராய் வெளிப்பட்டிருக்கிறவரே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தாவை சோர்ந்து போக பண்ணுகிற நிலைமை, எப்படி கிடைக்கும் என்ற நிலைமை, எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கிற ஒரு வல்லமை இப்பொழுது இவர்கள் இருதயத்திலே, இவர்கள் சிந்தையிலே, இவர்கள் வாழ்க்கையிலே இப்பொழுது விடுதலையாய் இறங்குவதாக. அதை ஆண்டவரை எடுத்து போட்டு, அவிசுவாசம், சந்தேகம், குழப்பத்தை எடுத்து போட்டு உம்முடைய பாதத்தில் அமர்ந்து உமக்கு காத்திருக்கிறவர்களாய், உம்முடைய சித்தத்தை செய்கிறவர்களாய், அலைந்து தெரியாமல் எங்கும் அங்கும் போய் போராடாமல் உம் பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்கிறவர்களாய், உம்மிடத்தில் கேட்கிறவர்களாய், காத்திருக்கிறவர்களாய், சோர்ந்து போகாதபடி உம்முடைய சித்தத்தை செய்கிறவர்களாய் மாற்றும்படி ஜெபிக்கிறேன். அதோடு கூட கேள்விகளை, சந்தேகங்களை மாற்றுவீராக. நிச்சயம் கிடைக்கும். கர்த்தர் செய்வார், அற்புதம் செய்வார். கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், என்னை வெட்கப்படுத்த மாட்டார், என் குடும்பத்தை வெட்கப்படுத்த மாட்டார், என் பிள்ளைகளை வெட்கப்படுத்த மாட்டார், என் தலையை உயர்த்துவார், என் ஊழியத்தை வெட்கப்படுத்த மாட்டார் என்று ஆண்டவரை திடமனதாய் சொல்லி ஜெபிக்கிறவர்களாய் மாற்றும். உம்முடைய கரத்தில் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறவர்களாய் மாற்றும். இந்த வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். வியாதியோ, பலவீனமோ, பிரச்சனைகளோ, போராட்டங்களோ, கடனோ எது இருந்தாலும் பாதத்திலே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். நீர் அற்புதம் செய்கிறீர், இப்பொழுது செய்கிறீர். விடுதலை வாசல் திறக்கப்படுகிறது, சுகமளிக்கிற வல்லமை தொடுகிறது. கர்த்தர் புதிய காரியத்தை செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. அற்புதம் செய்தார், அற்புதம் செய்தார், மீதியான துணிக்கை எடுக்க செய்தார் என்று சாட்சி சொல்லட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you. அற்புதம் செய்வார். ஆமென்.